கத்தினாதான் குழந்தைகள் பேச்சை கேட்குறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனா அது உண்மை இல்லை. வணக்கம், நான் சரோஜா, உங்களுடைய பேரண்டிங் கோச். குழந்தைகளை பாசிட்டிவாகவும் டிசிப்ளின் பண்ணலாம், கத்துறது தேவையே இல்லை. ஆனா அது எப்படி? ரொம்ப சின்ன குழந்தையா இருந்தா ரெண்டு வயசுக்கு மேல, ஸோ அவள்கிட்ட போய் அவளுக்கு கண்ணுல பார்த்து ஒரு சிம்பிளான ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க. ஒரு நேரத்துல ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் தான். கொஞ்சம் பெரிய குழந்தையா இருந்தா அவளுக்கு டெய்லி ரொட்டீன் செட் பண்ணுங்க. இந்த டயத்துக்குள்ள இந்த வேலை பண்ணிடணும், ஸ்கூல்ல இருந்து திரும்பி வந்தாச்சுன்னா ஃபர்ஸ்ட் இந்த வேலை முடிக்கணும். இதை ஒரு ஹேபிட்டா கொண்டு வாங்க. Last but not the least, கொஞ்சம் பெரிய குழந்தையா இருந்தா அவள்கிட்ட கிளியரா பவுண்டரி செட் பண்ணுங்க, கான்சிக்வன்ஸ் சொல்லுங்க. இதை பண்ணினாதான் இது கிடைக்கும். இது போல நீங்க கம்யூனிகேட் பண்ணினீங்கன்னா உங்க குழந்தை மூலமா உங்களோட பேச்சு கண்டிப்பா கேட்கும். ஆனா இதுல முக்கியம் என்னன்னா, நீங்க உங்களோட பவுண்டரி செட் பண்ணினா அதுக்கு ஸ்டிக் ஆகணும். அவங்க இன்னைக்கு கொஞ்சம் அடம் பிடிச்சா பரவாயில்ல விட்டுடலான்ட்டு விட்டுடக்கூடாது, அவளோட ஹேபிட் ஃபார்ம் ஆகாது. இது போல நிறைய பேரண்டிங் ஹேக்ஸ் இந்த சேனல்ல ஷேர் பண்ணிட்டே இருக்கேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏதாவது கேள்விகள் இருக்கா கமெண்ட்ல ஏறி கேளுங்க, கண்டிப்பா பதில் தரேன். Thank you so much.